திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த அந்தனூர் ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் மற்றும் பொதுமக்களின் தேவைகளுக்காக எந்தவிதமான வசதியும் ஏற்படுத்தி தராத செங்கம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக நிர்வாகிகளை கண்டித்தும், அந்தனூர் ஊராட்சிக்கு அடிப்படை நலத்திட்ட உதவிகள் வழங்க தடையாக இருப்பதாக அப்பகுதி திமுக பிரமுகரை கண்டித்தும் செங்கம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய, குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய மேல்நீர் தேக்க தொட்டி அமைத்திடு. சிமெண்ட் சாலைகளை சீர்படுத்திடு, சீர்படுத்திடு, ஊராட்சி நிர்வாகமே சீர்படுத்திடு. பேருக்கு மேல உள்ள வராதீங்க. ஏன் நீ தெருவுல மக்கள் போராடுறாங்க, மக்களுக்கு இல்ல எந்த வித அது அடிப்படை வசதி இல்ல, நீங்க நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் எல்லாம் அந்த மக்களையோட மக்களோட போயிட்டு மனு கொடுக்க போனா நீ ரெண்டு பேருக்கு மேல உள்ள வராத அப்படின்னு ஆர்டர் போறாரு. இவரு இவங்க அப்பா மட்டும் பணத்துல ஆபீஸ் போட்டு கட்டி வச்சுட்ட மாதிரி இந்த பிடிஓ உள்ள வர மாட்டேங்கிற, ரெண்டு பேருக்கு மேல வராது. லஞ்சம் பணம் கொடுக்கறதுக்குன்னா நீங்க உள்ள வரலாம். ஏசி ரூம் ஏசி ரூம் விட்டு இந்த பிடிஓ எல்லாம் வெளியே வரமாட்டாங்க போல இருக்கு. மக்களுடைய தேவைகளை அது கண்டறிந்து அந்த பகுதிக்கே சென்று வேலை செய்வதுதான் பிடிஓ வேலை. வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார வளர்ச்சி ஏற்படணும் என்பதற்காக தான். எந்த வளர்ச்சியும் ஏற்படலையே. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போடுறாங்க, அதுக்கு மேல சாலை போடுறாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாலை போடுறாங்க, அதுக்கு மேல சாலை போடுறாங்க. ஆனா தொடர்ச்சியா மற்ற பகுதியில் வேலை நடக்குது. இந்த அந்தனூர் ஊராட்சியில எந்த வேலையும் நடக்கல. காரணம், அங்க இருக்கின்ற ஒரு நபர் அவர் எதிர்த்து நின்றாரு, அவர் ஜெயிச்சுட்டாருன்றதுக்காகவே ஏன் நீங்க மறுபடியும் அடுத்த டைம் எல்லாம் போயிட்டு நீங்க ஓட்டு கேட்க மாட்டீங்களா? எல்லா வேலையும் அந்த பகுதி மக்களுக்காக நாங்க ஒருங்கிணைந்து நின்று பணியாற்றுகிறோம் அப்படின்னு சொல்றாரு நம்மளுடைய மாவட்டத்தை சேர்ந்த மந்திரி அவர்கள். ஆனா இந்த பகுதியில என்ன நிலை? இன்னைக்கு ஒரு ஆள், ஒரே ஒரு ஆளால அந்த ஊரே பாதிக்கப்படுது. அந்த ஆள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்க இந்த காலங்களை எல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு தேவையான முதல்ல கழிவுநீர் கால்வாய், தெருச்சாலை.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் சொன்னால், அந்தனூர் கிராமத்தில் மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்ட பணிகள் எதுவுமே நடக்கலை. அதிலே தேர்தலிலே நின்று ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருக்கக்கூடியவர் ஒரு தலித் இனத்தைச் சேர்ந்தவர். அதிலே தேர்தலிலே தோற்று போனவர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். இன்றைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்ற காரணத்தை கொண்டு அவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் தன்னுடைய கடமைகளை செய்ய விடாமல் தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய வகையிலே அனைத்து விதமான நலத்திட்ட பணிகளுக்கும் ஒரு தடையை ஏற்படுத்தி வருகின்றார். ஊராட்சி மன்ற தலைவருடைய செக் பவர் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கின்றது. அது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கடமை, அது ஏதோ பண்ணியிருக்கிறாரு, அதை விசாரணை நடந்திருக்குது, கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று நீங்கள் செய்த உத்தரவு, நீங்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு செல்லாது என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து தனக்கு சாதகமான உத்தரவை பெற்று வந்து இருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் பிறப்பித்த உத்தரவு செல்லாது என்று சொல்லி உத்தரவு வாங்கி வந்திருக்கிறார். உத்தரவு வாங்கி வந்த பிறகும் கூட இன்றைக்கு வரையிலும் அவருக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. அவருக்கு வழங்க வேண்டிய செக் பவரை வழங்காம காலம் கடத்துகின்றார்கள். அதன் காரணமாக அந்தனூர் கிராமத்திலே வாய்க்கால சரிவர இல்லை, குடிதண்ணீர் வழங்கப்படவில்லை, தெரு விளக்குகள் இல்லை, சாலை வசதிகள் இல்லை, சமையல் கூடம், சத்துணவு சமையல் கூடம் பழைய காலத்துது, எண்பது பேருக்கு அங்கே தினமும் சமையல் பண்ணணும். ஆனால் எந்த விதமான வசதியும் இல்லாமல் இருக்குது. இதையெல்லாம் கண்டித்துத்தான் ஒரு தலித்து தலைவர் அவர் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செயல்பாடு காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். நியாயமான முறையில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகாவது இந்த அரசு துறையைச் சேர்ந்தவர்கள் அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு வழங்க வேண்டிய அரசு சார்ந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கும் பிறகும் கூட இந்த அரசாங்கம் முன்வரவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக கட்டங்கட்டமாக இப்படிப்பட்ட போராட்டங்களை நாங்கள் வலுப்பெறச் செய்வோம். அடுத்ததாக முற்றுகை போராட்டம், குடியேறும் போராட்டம் என்று சொல்லி திட்டமிட்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியம் அந்தனூர் ஊராட்சி தலைவி. நான் வந்து என் பேர் வந்து கலைச்செல்வி வெங்கடேசன். நானும் விஜயலட்சுமி மனோகரனும் போட்டியிட்டோம். கலைச்செல்வி வெங்கடேஷ், விஜயலட்சுமி மனோகரன் போட்டியிட்டோம். அதில் நான் வெற்றி பெற்றுட்டேன். தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதால திமுக மனோகர் அவர் வந்து எந்த வேலையுமே என்னை செய்ய விட மாட்டேன்றாரு. ஆஃபீஸில் வந்து நாங்கள் ஒர்க் ஏதாவது எங்களுக்கு அடிப்படை வசதி நாங்கள் எழுதி கொடுத்தாலும் அதை நெட்டில் ஏற்றுறதுக்கு விட மாட்டேன்றாரு. அந்தனூருக்கு நீங்கள் எந்த வேலையுமே தரக்கூடாது அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ தாழ்த்தப்பட்ட ஜாதியிலிருந்து தலைவர் ஆகக்கூடாதா?
ஜென்ரலில் ஜெயிச்சாங்கன்னா அந்த ஜென்ரல் ஜெயிச்சவங்க தலைவி எஸ்சியாக இருக்கக்கூடாதா? அடிப்படை வசதிகள் எதுவுமே எனக்கு செய்ய விடுறதில்ல. எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் வந்து என்ன கேட்குறாங்க, தலைவர் நீ தானே, ஏன் இந்த வசதியெல்லாம் எனக்கு ரோடு போடு, கால்வாய் எடுன்னு கேட்குறாங்க. நான் ஆஃபீஸில் வந்தால் எனக்கு என்னம்மா பண்ண சொல்கிற, ஒன்றியம் வந்து எதையுமே செய்யக்கூடாது அந்தனூர் பஞ்சாயத்துக்குன்னு சொல்கிறாரு. என்னதான் தலைவர் தான் செய்ய உள்ளே, அவராவது அவரும் அந்தனூர் பஞ்சாயத்தை சேர்ந்தவர் தானே திமுக, அவரும் எதுவும் செய்ய மாட்டேன்றாரு. ஒன்று அவங்களாவது வந்து செய்யணும், இல்லை தலைவர் பதவி எனக்காவது என்னை என் டிபார்ட்மெண்ட்லேயாவது செய்ய விடணும், அதுவும் விடலை. இந்த மாதிரிலாம் எனக்கு நெருக்கடி கொடுத்து என் மன உடைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்குறாங்க. இது பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுறேன். அவர் வந்து நல்லது செஞ்சு மக்களுக்கு நல்லதானா சரிங்க, நல்லது நடந்தால் ஓகே.